இப்ப நீதிமன்றம் அமைத்திருக்கிற இந்த எஸ்ஐடி இன்றைக்கு விசாரித்திருக்கிறது இல்லையா? இந்த இதுல வந்து எஸ்ஐடி அமைக்கப்பட்ட பிறகு அதிலே பணியாற்றி ஒருவர் விடுவித்து போனார் இல்லையா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்
ஜனவரி மாதம் எனக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி வெளியேறினார் விசாரணையிலிருந்து.
சரி.
அழுத்தம் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது? இதற்கு முதலமைச்சர் வெட்கப்பட தேவையில்லையா?
அழுத்தம் இருந்தது அதிகாரிகளுக்கு அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரலாற்றில் மிக துயரமான நாள். அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு பெண் டிஎஸ்பி விஷ்ணு பிரியா உயர் அதிகாரிகள் அன்றைக்கிருந்த ஆட்சியாளர்களுடைய அழுத்தத்தால் தான் தற்கொலை செய்து கொள்வதாக கடிதம் எழுதி வைத்து விட்டு மாட்டார். யார் பொறுப்பெடுத்துக்கிட்டீங்க?
உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த குற்றம் நடந்த இடத்திலே இருக்கிற காவல்துறை இருக்கிறது இல்லையா, குறிப்பாக தெளிவாகவே நீதிபதி சொன்னார், திரு அருண் அவர்கள் தலைமையிலே இருக்கிற காவலர்கள் விசாரித்தால் இதிலே நீதி கிடைக்காது, எனவே சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கிறேன் என்று தானே அமைத்தார்.
சரி.
இது ஒரு அரசு அவமானப்பட வேண்டிய விஷயமா இல்லையா?
தோழர் கல்யாண சுந்தரம் சொல்லுகின்ற பொழுது ஒரு வாதம் வைத்தார். அதாவது நீங்க வந்து எஸ்ஐடி விசாரித்ததே முதலமைச்சருக்கு அவமானம், அதாவது அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்காமல் போனதே அவருக்கு அவமானம் அப்படிங்கிறார். அப்போ பொள்ளாச்சி வழக்கு சிபிஐக்கு போனது எடப்பாடிக்கு எவ்வளவு பெரிய அவமானம், அதை பெருமையா கிரெடிட் எடுத்துக்கிறாரு, அது பெருமையா? இது எஸ்ஐடிக்கு போனது அவமானமா? எனக்கு புரியல. ஒன்று, மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத காவல்துறை விசாரித்தது போன்ற ஒரு தோற்றத்தை கல்யாண சுந்தரம் தோழர் ஏற்படுத்துகிறார். யாரை போட்டாங்க? கர்நாடகால இருந்தா, மகாராஷ்டிரால இருந்தா?
ம்
தமிழ்நாடு போலீஸ் தான் சார். அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுத்தா?
சரி. ம்
யார் சார் கண்காணித்ததுதான் நீதிமன்றம் சார்.
ஓகே.
அவங்க தமிழ்நாடு போலீஸ் சிபிஐக்கு போனதே இவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்க.
சரி. ஓகே.
தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டுல, முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய, சரி வழக்காடினது யாரு சார்?
சரி.
தமிழ்நாடு அரசின் சார்பாக வழக்காடியது யாரு? தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் தானே.
நாங்கள் கேட்பு எழுப்பிய கேள்வி, உங்களுடைய அமைச்சர் அவனுடைய வீட்டிலே அமர்ந்து விருந்தோண்டு கொண்டு இருக்கிற காட்சி படம் வெளியே வந்திருக்கிறது. இது சந்தேகத்திற்கான காரணி. சும்மா நாங்க போற போக்கில் பேசிட்டு போகல. உங்க துணை முதலமைச்சரோடு இந்த குற்றவாளி ஞானசேகரன் நின்று கொண்டிருக்கிற படம் இருக்கிறது. உங்கள் நீங்களே சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணி இருக்கிறான். சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்லுகிறார் அவன் கட்சி உறுப்பினர் அல்ல, கட்சியின் அனுதாபி என்று. என்றால் இப்படி ஒருவன் இவ்வளவு நகர்ப்புறத்திலே இருக்கிற சென்னையிலே இருக்கிற பல்கலைக்கழகத்திற்குள்ளே நுழைந்து இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்கிறான் என்றால் அவனுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் அந்த வலிமையை கொடுத்தவர் யார் என்கிற கேள்வியைத்தான் நாங்கள் வைத்தோம்.
சரி, இப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு திமுக அனுதாபி என்பதாலேயே மேலிடத்துல ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு நண்பர் வந்து சொல்வார் என்று சொன்னால், ஒரு அனுதாபி செய்த தவறு அனுதாபியாக இருந்தால் அவர் அவர் பாருங்க, அவர் வீட்டுல அவர் சாப்பிடுற போட்டோ வந்துடுச்சு. அப்ப மா சுப்பிரமணியன் பொறுப்பா இல்லையா அப்படின்னு கேட்டா, உங்க அமைச்சரே பாலியல் வழக்குல கைதானாரே மணிகண்டன், யார் கொடுத்த தைரியம்? எடப்பாடி பழனிசாமி கொடுத்த தைரியத்துலதான் நான் அமைச்சரா இருக்கிறேங்கிற திமிரில தான் அவர் போய் பாலியல் தொல்லை கொடுத்தாரா? ஒரு நடிகை பாலியல் குற்றச்சாட்டு சொல்லி கைதுமானாரு. இது என்னங்க புரியல? ஒரு அமைச்சரே தப்பு செஞ்சு பாலியல் வழக்குல கைதாகிறார், எதுல? அதிமுக. அது பிரச்சனை இல்லை. இங்க ஒரு அனுதாபியா அதுக்கு வந்து திமுக தலைமை பொறுப்பெடுத்துக்கணும்னு சொல்றாங்க. இந்த வாதம் எனக்கு புரியல. குறைந்தபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்று குற்றவாளி கேட்டுக்கொண்ட போது தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து உச்சபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டார்கள்.
சரி.
இதை எது எடுத்துக்க மாட்டீங்க? நீதிமன்றத்தை சுட்டி காட்டினாரு.
ம்
நீதிமன்றமே தமிழ்நாடு அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்தது.
ஃபைன். ஓகே.
மலினமான அரசியலை எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டாம் என்று கண்டனம் தெரிவித்தது நீதிமன்றம் என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன்.
சரி. ஓகே. கல்யாண்.